வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். இன்று வெள்ளிக்கிழமை உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. அதாவது கார்த்திகை மாத பலனை சோழி மூலமாக 12 ராசிக்கும் சொல்லி முடித்து விட்டேன். அதேபோல் 12 ராசிக்கு சொல்லி முடித்த பிற்பாடு அடுத்த நாள் பொது பலன், கார்த்திகை மாதத்தில் என்ன நமக்கு நடக்கப் போகிறது என்பதை பொது பலனாக ஒன்று வெளியிட்டு இருக்கிறேன். திங்கட்கிழமை கார்த்திகை மாதம் பிறக்கிறது. ஆகவே மக்கள் இதை நன்றாக பாருங்கள். சோழி பிரசனம் என்பது முன்னோர்கள் அகத்தியர் முனிவரால் உருவான சோழி பிரசன்னம். இதை நான் துல்லியமாக ஆராய்ந்துதான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இது சாதாரணமாக இல்லை. நான் 108 சோழியில் தான் சோழி பார்க்கிறேன். அதில் 12 12 எடுத்து ஒரு 12ஐயும் போட்டு பார்ப்பேன். மீண்டும் சரியில்லை என்றால் அதை தூக்கி அதிலே வச்சுட்டு இன்னொரு 12, இந்த மாதிரி பல முறை 108இலிருந்து எடுத்து எடுத்து போட்டு பார்த்த பிற்பாடுதான் பலன் சொல்கிறேன். சோழி பார்க்க வரும் வாசகர்களும் சோழி போட சொல்வேன். நான் பார்ப்பது நன்றாக உழவில்லையா, நீங்களும் பாருங்கள் அப்படி என்று வரவர்களையும் பார்க்க சொல்கிறேன். இது என்ன ஒரு விசேஷம் என்றால், சில பேர் கேள்வி கேட்கிறார்கள், சிலர் நன்றாக உள்ளது, இது என்ன, இதில் எப்படி தெரியுதுன்னு கேட்கிறார்கள். அதுதான் முக்கியமும். 1 2 3 4 5 6 7 8ன்னு எப்படி நாம் ஜாதகத்தை கட்டத்தை படிக்கிறோமோ, லக்கணத்திலிருந்து படிக்கிறோமோ, அதே போலதான் சோழியின் விஷயம் உள்ளது. அதை கற்றுக்கிறவர்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அது என்ன ஒத்தப்பட விழுவது ரெட்டப்பட விழுவது தான் சொல்வார்களே தவிர உங்களுக்கு மற்றபடி எதுவும் தெரியாது. எப்படி லக்கணத்திலிருந்து 2ஆம் இடம் நன்றாக உள்ளதா, 7ஆம் இடம் 8ஆம் இடம் நல்லா உள்ளதா நீங்கள் கேட்கிறீர்கள். அதே மாதிரி 7ஆம் இடம் 8ஆம் புத்திர பாகிஸ்தானம் நன்றாக உள்ளதா என்று கேட்கிறீர்கள். கலஸ் மாங்கலிஸ்தானம், 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். இந்த மாதிரி சில ஜாதகத்தில் என்ன நாம் பார்க்கிறோமோ கிரகத்தை, அதே போலதான் சோழியும் எங்களுக்கு என்ன நம்பர் விழுவதோ அதை வைத்து நாங்கள் சொல்கிறோம். இது வந்து சோழி பார்ப்பவர்களுக்கு தான் தெரியும், உட்கார்ந்துருக்கிறவர்களுக்கு தெரியாது. என்ன ஒத்தப்பட விழுந்திருக்குதே, இரட்டப்பட விழுந்திருக்குதே என்று நினைப்பார்கள். அது அப்படி அல்ல.
எப்படி லக்கணத்திலிருந்து 1 2 3 4 5 6 7 கலஸ்தரஸ்தானம் நன்றாக உள்ளது, 8ஆம் இடம் நன்றாக உள்ளது என்று நீங்கள் எண்ணுகிறீர்களோ அதே போலதான் சோழியும் நாங்கள் கணக்கு பார்க்கிறோம். நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். சோழி பார்ப்பது விளையாட்டல்ல. ஜாதகத்தில் என்ன நடக்கிறதோ அதைத்தான் நாங்கள் சோழி மூலமாக தெரிவிக்கிறோம். நாங்கள் பேர் சொல்ல மாட்டோம். என்ன ராகு திசை நடக்கிறது, கேது திசை நடக்கிறதுன்னு சொல்ல மாட்டோம். என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லுவோம், அவ்வளோதான். ஜாதகத்தில் அப்படி இல்லை. 2ஆம் இடத்தில் கேது இருக்குது, 7ஆம் இடத்தில் ராகு இருக்குது, 8ஆம் இடத்தில் கேது, இந்த மாதிரி பேசுவார்கள். அது ஜாதகத்தின் அடிப்படை. சோழியில் அப்படி அல்ல. நாங்கள் என்ன வருவதோ அதுக்கு பலன் சொல்லுவோம். அது நடக்கும், நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதேபோல் சோழி பார்க்க வருவர்கள் காலை 7 மணி முதல் 12 மணி வரை தான் சோழி பார்க்கப்படும். முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் சீனி தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது. வாருங்கள், உங்கள் சோழி பிரசனத்தை நன்கு அறிந்து உங்கள் பலனை தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக திருமண தடை, புத்திர பாக்கியம், தொழில் சாணம் உள்ளவர்கள் கண்டிப்பாக சோழி பார்ப்பதை நீங்கள் நம்பலாம். ஒரு முறை வந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது பெரிய அதிசயமான விஷயம் அல்ல. மருத்துவரிடத்தில் சென்று பார்க்கிற மாதிரி தான். இந்த மருத்துவமனைக்கு சென்று வரலாம், அந்த மருத்துவமனைக்கு சென்று வரலாம், இந்த நோய் தீர்ந்து விடுமா நான் இன்று ஆராய்ந்து கொண்டு இருக்கிறோமோ அதே போலதான் வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை தீர்ப்பதற்கு அந்த கோயிலுக்கு செல்கிறோம், இந்த கோயிலுக்கு செல்கிறோம், அந்த ஜோதிடரை பார்க்கிறோம், இந்த ஜோதிடரை பார்க்கிறோம், கும்பகோணம் சென்று வருகிறோம், தஞ்சாவூர் சென்று வருகிறோம், ராமேஸ்வரம் சென்று வருகிறோம், காசி சென்று வருகிறோம். எங்கே சென்று வந்தாலும் வாயை திறந்து எந்த கடவுளும் வாய் பதில் சொல்ல முடியாது. 1000 கோடி ரூபாய்க்கு நீங்கள் அன்னதானம் செய்திருந்தாலும் சரி, 1000 கோடி ரூபாய்க்கு நீங்கள் கோயில் கும்பாபிஷேகம் செய்திருந்தாலும் சரி, எந்த கடவுளும் நேரடியாக பதில் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார். ஏன்? கடவுள் கொடுப்பார், உங்களுக்கு வரம் கொடுக்க மாட்டார் என்று இல்லை. யாரோ ஒருத்தர் மூலியமாகத்தான் வழிபோக்கு, ஒரு நல்லது கெட்டது, இந்த மாதிரி இடத்துக்கு சென்று வரும்பொழுதுதான் கடவுள் உங்களுக்கு கண் திறப்பார வெளியே. கோயில் வேலையை முடித்து கொண்டு கோயில் ஊழியர் மணி அடித்து வந்து தட்டத்தை கொண்டாந்து நீட்டும் போது உங்களுக்கு கொடுப்பது வெறும் விபூதி தான். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதை தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம நெத்திலிடும். அதே போல் நீங்கள் அதை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அதே போல தான் சோழி. நாங்கள் உடனடியாக சொல்லிவிடுவோம், இது நடக்கும் அது நடக்கும். இன்னொன்று, நான் என்ன சொன்னாலும் குறைந்தபட்சம் 3 மாதம், அதிகபட்சம் 6 மாதத்தில் என்னுடைய வாக்கு பலிக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.